எழில் சுடர் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். எழிலுக்கு வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம எழில் வாட்டுக்கு வந்து யோசிச்சே இருக்காங்க. ராமையா, இனிமேட்டு இது மாதிரி சும்மா இருக்கக்கூடாது, வாங்க நம்ம சட்டுப்புட்டுன்னு கிளம்பலாம். யார் என்ன ஏதுன்னு நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். இந்துமதியோட தங்கச்சி யாருன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? சாரதாமாக்கு யார் சொல்லியிருப்பா? யாரோ ஒருத்தர் தானே சாரதாமாக்கு சொல்லியிருப்பாங்க. ஆமாம், அவங்கள தான் இப்போ பார்க்க போகிறோம். சரியா, அவங்க எப்படி இருப்பாங்க ஏது இருப்பாங்கன்னு பார்த்தீங்களா? நான் சாரதாம்மாவோட ஃபோனை வந்து சமீபத்தில் வந்து பார்க்க சொல்லியிருக்கேன். அவங்களோட நம்பர் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியும், வாங்க போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்து அதிரடியாக வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம எழிலும் ராமையாவும் அப்படியே கேஷுவலாக போயிட்டுருக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லா உண்மையும் தெரிய போகுது. நம்ம ஆரம்பத்திலே இது மாதிரி பேசியிருந்தா ஸ்வேதாங்கிற ஒருத்தி வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வந்திருக்கவே முடியாதுல்ல. ஆமாம் ராமையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து கேஷுவலாக வந்து வராங்க. நம்ம எழில் நாங்கள் உள்ளே வரலாமான்னு சொல்லி கேட்டோன்னா அப்படியே வந்து ரெண்டு பேரும் வந்து உள்ளே வந்து உட்காடுறாங்க. அப்பன்னு பார்த்து நான் இது மாதிரி இந்த இடத்துலேருந்து வந்திருக்கேன், சொல்லுங்கள் சாரதா அம்மாவுக்கு நீங்கள் இந்துவோட தங்கச்சியோட ஃபோட்டோ வந்து அனுப்பிச்சி வச்சிங்களே, அதோட காப்பி எனக்கு இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, ஒரே ஒரு ஃபோட்டோ தான் இருந்துச்சு, ஆனால் அந்த ஃபோட்டோவும் சாரதாவுக்கு கொடுத்துட்டேன். இப்போ எப்படி சார் கண்டுபிடிக்கிறது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பேர் எதிர்ச்சியாக பாட்டமாக ஆயிடுறாங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து வேறு ஏதாவது உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கா? இல்லை சார், நாங்கள் இங்கே வச்சுருந்தது ஒரு ஃபோட்டோ தான், அந்த ஒரு ஃபோட்டோவும் கொடுத்துட்டோம். இனிமேட்டு ஃபோட்டோ இல்லாமல் நான் எப்படி உங்கள்கிட்ட பேச முடியுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அவர் பேசிகிட்டு இருக்காப்புல. சரி, வேறு ஏதாவது டீட்டெயில் வந்து சொல்லுங்கள், சொன்னீங்கன்னா எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்ம எழில் வந்து கேட்குறாங்க. உடனே வந்து அவர் வந்து ஆமாம் சார், ஒரே ஒரு விஷயந்தான் இருக்குது, அவங்க பேர் என்ன அது சொல்லலாமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம எழில் வந்து கேட்டோன்னா இந்துமதியோட அப்பா பேர் என்னன்னு எனக்கு தெரியும் சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவர் கூட அடிக்கடி இங்கே தான் வராங்க அப்படின்னு சொன்னோன்னு வந்து யார் இந்துமதியோட அப்பா? சுப்பிரமணி அப்படின்னு சொன்னோன்னே என்னது சுடரோட அப்பா பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி ராமையாவும் நம்ம எழில் வந்து அப்படியே திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சரி சார், அந்த பொண்ணோட பேர் என்ன? இந்துமதியோட தங்கச்சி சுப்பிரமணியனோட ரெண்டாவது பொண்ணு யார் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அவங்க பேர் வந்து சுடர்வெளி சார். என்னது சுடர்வெளியா சார்? நீங்கள் சொல்கிற பொண்ணோட ஃபோட்டோவை நான் காட்டுறேன், நல்லா பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம சுடரோட ஃபோட்டோ தான் வந்து எழில் வந்து கையில் வச்சுருக்காங்கல்ல, அதனால் வந்து அப்படியே வந்து கையில் வந்து காட்டுறாங்க அந்த இடத்துல. காட்டினோன்னா அவங்களுக்கு ஒன்றும் புரியலை. நல்லா பார்த்து சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி சுடரோட ஃபோட்டோ வந்து காட்டுறாங்க. காட்டி முடிச்சோன்னா ஆமாம் சார், இவங்க தான் வந்து இந்துமதியோட தங்கச்சி, உங்களுக்கு எப்படி ஃபோட்டோ வந்து கிடச்சிச்சிங்கிற மாதிரி கேட்டோன்னே இவங்க தான் சார் என்னோட மனைவி அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல.
நம்ம எழில் பார்த்தீங்களா சார், விதி வந்து எப்படி வந்து முடிச்சு போட்டிருக்குன்னு. அப்போனா இந்துமதி தான் வந்து எனக்கும் சுடருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு நம்ம எழில் வந்து யோசிச்சுட்டு அப்படியே கேஷுவலாக வெளில வராங்க. ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, பார்த்தீங்களா சார், இந்துமதி அம்மாவோட குணம்லாம் அப்படியே வந்து நம்ம சுடருக்கும் இருக்குது. இது எல்லாம் வந்து அப்படியே தற்செயலாக நடந்த மாதிரி தெரில. நம்ம இந்துமதியோட அம்மா வந்து ஆசீர்வாதத்தோட தான் வந்து நடந்திருக்கு. சுடர் வந்து அப்பையிலேருந்து சொல்லிகிட்டு இருக்கா, கல்யாணம் எப்படி நடந்துச்சு எப்படி நடந்துச்சுன்னு தெரியல தெரியலன்னு. இந்துமதியோட ஆசீர்வாதத்தோட தான் அவங்க கல்யாணம் நடந்திருக்குங்கிற மாதிரி ராமையா வந்து எல்லா விஷயத்தையும் வந்து புட்டு புட்டு உடைக்கிறாங்க அந்த இடத்துல. ஆமாம் ராமையா, நான் தான் வந்து சுடரை வந்து புரிஞ்சிக்காமல் வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன். இந்த விஷயத்த வந்து எல்லார்ட்டையும் சொன்னால் சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஐயா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் அப்படின்னு சொல்லி ராமையா வந்து பேசுகிறாங்க. என்ன ராமையா, இப்போ சொன்னீங்கன்னா எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆல்ரெடி வந்து சுடரை சுற்றி ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் போயிட்டுருக்கு. இப்போ ஸ்வேதான்னு ஒருத்தி வந்து வந்திருக்கா நம்ம வீட்டுக்கு. அவள் யார் மூலிமா வந்தா? அந்த பஞ்சாயத்து எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு சுடர் தான் வந்து இந்துவோட தங்கச்சின்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.